வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு மாந்தோப்புங்க. மலைக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. வீட்டோட இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தோட்டத்தை பற்றி முழுசாக தகவல் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போ தான் கட்டின புது வீடு மாதிரி இருக்குதுங்க. நீட்டாக இருக்குது. நீங்கள் நீங்களும் கூட தங்கி இந்த இடத்த விவசாயம் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஆளுகள் வச்சு தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறனா கூட நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்லேயும் போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டுருங்க. உங்களுக்கு தேவையான மாவட்டங்கள் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ தூத்துக்குடியில் ம இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா தூத்துக்குடின்ட்டே ப்ளேலிஸ்ட் இருக்கும். தூத்துக்குடியில் போய் நீங்கள் அந்த ப்ளேலிஸ்ட்டில் தொட்டிங்கன்னா அதில் இருக்கிற இடம் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்புறம் ஈரோட்டில் நீங்கள் இந்த இடம் தேடுறீங்கன்னா ஈரோடுன்ட்டே இருக்கும். அதை தொட்டிங்கன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்போம். இந்த மாதிரி தோட்டங்கள் மட்டும் இல்லாமல் எம்டி லேண்டு லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கோங்க. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் இது மாதிரிலாம் கூட வீடியோஸ் இருக்குது நம்மளோட அதில். அது போக பார்த்திங்கன்னா வீடுகளும் போட்டுட்ருக்கோம். எல்லாமே லோ பட்ஜெட்டில் முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸாக தான் போட்டுருக்கோம். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த ஆறு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே மாந்தோப்பு தாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு போர் இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபென்சிங் போட்டு இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மதுரை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா எழுமலை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு விவசாயம் பண்ணுறாங்க. மொத்தமாக ஆறு ஏக்கர் இருக்குதுங்க. மாந்தோப்பு மலை அடிவாரத்துலேயே உங்களுக்கு இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பன்னெண்டு லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது போக இந்த வீடியோவிலே பாருங்கள், ஸ்க்ரீன்லேயே நம்பரும் வரும். அந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். நல்ல ஒரு அமைதியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.